ஹாய் ஹலோ வணக்கங்க எல்லாருக்கும். எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி நம்ம ரேணுகா வீட்டு சமையலில் குச்சி கிழங்கு வச்சு குச்சி குச்சியாக ஒரு சிப்ஸு போடலாங்க, குச்சி சிப்ஸு. அதுக்கு நான் இந்த மாதிரி குச்சிவள்ளி கிழங்கு எடுத்து இந்த மாதிரி ஒரே மாதிரி குச்சி குச்சியாக வெட்டி வச்சுக்கிறேங்க. இப்போ இது கூட நம்ம தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. உப்பு சேர்த்து கலந்துக்கலாங்க. நம்ம உப்பு கொஞ்சமாக வந்து நான் கலர் பொடி சே சேர்த்துக்கிறேங்க. உங்களுக்கு ஃபுட் கலர் வேண்டாட்டி விட்டுருங்க, கொஞ்சமாக மட்டும் நான் சேர்த்துக்கிறேங்க கலர் பவுட்ரு. இதை நம்ம நல்லா கலக்கி விட்டுறலாங்க. இப்போ நம்ம நல்லா எல்லா இடத்துலையும் படும்படி கலந்து விட்டுறலாங்க. அந்த உப்பு அதில் பட்டவுடனே நல்லா கரைஞ்சி கலர் வந்து எல்லா இடத்துலையும் பிடிச்சிக்குங்க. தண்ணியெல்லாம் ஊற்ற வேண்டியது இல்லைங்க, வேகவும் வைக்க வேண்டியது இல்லைங்க. இதைய இந்த மாதிரி நம்ம நல்லா கலந்துக்கலாங்க எல்லா இடத்துலையும் படும்படியாக. பாருங்கள், எல்லா இடத்துலையும் நம்மளுக்கு சொட்டை இல்லாமல் பிடிச்சிருச்சுங்க. இதை கலந்து இது இப்படியே வச்சிடலாங்க. நம்ம வச்சுட்டு அடுப்பத்தை வச்சு ஒரு வாணலியில் எண்ணெய் ஊற்றி காய வச்சுக்கலாங்க. இது காயட்டுங்க. இப்போ நம்மளுக்கு எண்ணெய் காஞ்சிருச்சுங்க. எண்ணெய் காஞ்சதும் இந்த கலக்கி வச்சுருக்கிற இந்த குச்சிவள்ளி கிழங்கு எடுத்து கொஞ்சமாக நம்ம அதில் போட்டுக்கலாங்க. போட்டு சிம்மில் வச்சுக்கலாங்க. அடுப்பை ரொம்ப பெருசாக வைக்க வேண்டாங்க. சிம்மில் வச்சு நம்ம வேக விடலாங்க. ஏன்னா கொஞ்சம் தடிமனாக இருக்குதுங்க, அது மெதுவாக தான் வெந்து வரணுங்க. இப்படி விட்டுறலாங்க கொஞ்ச நேரம். நான் வந்து தேங்காய் எண்ணெயில் போட்டுக்கிறனால நுரை பொங்கிட்டு வருதுங்க. நீங்கள் சன்ஃப்ளவர் ஆயிலோ இல்லைன்னா கடலெண்ணெயோ போட்டிங்கன்னா பொங்கிட்டு வராதுங்க. இது நொட நுரைய அடங்கி நம்மளுக்கு வெந்து வரட்டுங்க. வெந்து வர்றப்ப நம்மளுக்கு நுரை அதுவாக அடங்கிருங்க. பாருங்கள், வெந்து வர வர நம்மளுக்கு நுரை கொஞ்சமாக அடங்கிருச்சுங்க, கம்மியாக. இப்போ ஓரளவுக்கு நம்மளுக்கு கலகலன்னு ஆயிடுச்சுங்க. இன்னும் ஒரு ஒரு நிமிஷம், ஒரு செகண்டு, ஒரு ரெண்டு மூணு செகண்டு இருக்கட்டுங்க. பாருங்கள், நுரை நல்லாவே நம்மளுக்கு அடங்கிருச்சுங்க. இப்போ நம்ம நல்லா இது பொரிஞ்சு வந்துருச்சுங்க. இது எடுத்துக்கலாங்க. நம்ம இப்போ எண்ணெய் வடிச்சிட்டு எடுத்துக்கலாங்க. எடுத்து ஒரு பாத்திரத்தில் போட்டுக்கலாங்க. நம்ம பாருங்கள், நல்லா கலகலன்னு சத்தம் வருதுங்க முறுக்கு மாதிரியே. பாருங்கள், திருப்பி நான் அதை எடுத்துகிட்டு இன்னொரு தடவை போட்டுக்கிறேங்க. பாருங்கள், தேங்காய் எண்ணெய்ங்கனால எவ்வளோ நுரை வந்துருக்குதுங்க. கேரளாவில் எல்லாம் குச்சி கிழங்கு, நேந்திரம் சிப்ஸு எல்லாமே வந்து தேங்காய் எண்ணெயில் தாங்க போடுவாங்க. நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க மணமாக. நம்ம செக்கில் ஆட்டுற எண்ணெயில் தான் போடணுங்க. கடையில் வாங்குற எண்ணெயில் போட்டால் பயங்கரமாக ஸ்மெல் வருங்க. அதில் வாசனை கட்டியிருப்பாங்க. நம்ம ஆட்டிட்டு வர எண்ணெயில் தாங்க போடணும்.
பாருங்கள், நம்மளுக்கு நுரையெல்லாம் வற்றி வந்துருச்சுங்க. வெந்து வர்றப்ப இப்போ ரெண்டு ஆர்க்கு கருவேப்பிலையை அது கூட சேர்த்துக்கலாங்க. நம்ம சேர்த்துட்டு அதையும் கூட பொரிச்சு பொரிச்சு எடுத்துக்கலாங்க. பாருங்கள், மொறு மொறுன்னு நம்ம மூணு நிமிஷத்துலேயே பொரிச்சு எடுத்தாச்சுங்க. இதில் கொஞ்சம் பெருங்காயத்தூள் தூவிக்கிறேங்க. இது ஆப்ஷனல் தாங்க, நீங்கள் வேணால் தூவிக்கலாங்க. இது வந்து குச்சிக்கிழங்கு நம்மளுக்கு கேஸ் ட்ரபிள் இருக்குன்னு சொல்கிறனால கொஞ்சமாக லைட்டாக நான் தூவி இருக்கிறேங்க. இப்போ மிளகாய் பொடி வந்து தனி மிளகாய் பொடி வந்து தூவிக்கலாங்க. காரத்துக்கு ஏற்ப தேவையான அளவு நம்ம தூவி கலந்துக்கலாங்க. நம்மளுக்கு வீட்லேயே மொறு மொறுன்னு கலர்ஃபுல்லாக கடையில் இருக்கிற மாதிரியே சிப்ஸு ரெடி ஆயிடுச்சுங்க கலகலன்னு. நீங்களும் இதே மாதிரி உங்கள் வீட்டில் செஞ்சு குழந்தைகளுக்கு கொடுங்க. ஸ்கூல் விட்டு வந்ததே சாயந்தரமாக ஸ்நாக்ஸு இந்த மாதிரி டக்குன்னு செஞ்சு கொடுக்கலாங்க. பாருங்கள், நல்லா சாஃப்டாக மொறு மொறுன்னு பொறு பொறுன்னு நல்லா பொரிஞ்சு வந்திருக்குதுங்க சிப்ஸு. வாயில் போட்டால் எப்படி கருமுருன்னு இருக்குதுன்னு பாருங்கள். இதே மாதிரி உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்து எப்படி இருந்துச்சுன்னு குழந்தைகிட்ட கேட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க. நாளைக்கு இன்னொரு சமையலில் நம்ம சந்திக்கலாங்க.